ஹாய் ஃபவுண்டர்ஸ் ஆர் இனோவேட்டர்ஸ், உங்களோட ஸ்டார்ட் அப் லான்ச் ஆன பிறகோ இல்லை உங்கள் பிஸ்னஸ் லான்ச் ஆன பிறகோ லாஸ் ஆகிட்டா இல்லை உங்களோட ப்ராடக்ட்டோ பிஸ்னஸோ வீழ்ச்சி அடைஞ்சிட்டா என்ன பண்ணலான்னு ஒரு தாட் உங்களுக்குள்ள கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்லேயே இருக்கிறதால நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக. நான் சொல்ல போகிற டூல் நேம் வந்து MVP. இது டூலுன்னு சொல்கிறதுக்கு வேலை, இது ஒரு எக்ஸசைஸ் டே டு டே லைஃப்பில் நீங்கள் பண்ணணும் உங்கள் ஸ்டார்ட் அப்காக. Let's get into the video. Hi, நான் உங்கள் Vinoth. எனக்கு பிஸ்னஸ் அண்ட் ஸ்டார்ட் அப்க்கு என்னென்ன எனக்கு ஸ்கில் தெரியுமோ அதெல்லாமே கன்வே பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். What is MVP and how to build MVP? எம்விபியை பற்றி பார்த்தீங்கன்னா minimum viable product. Each and every startup, நீங்கள் எந்த ஸ்டார்ட் அப்போ எந்த பிஸ்னஸோ ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு MVP டூலை வச்சு ஒரு எக்ஸசைஸ் ஆர் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறது பெட்டர். உங்களுக்கு அது மூலியமாக தெரியும் உங்கள் ப்ராடக்ட்டோட ஒரிஜினல் ஒர்த் என்னென்னு. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க உங்கள் product just a small product, it's set of people or small target ஆடியன்ஸை வச்சு மூவ் பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் after doing your MVP practice உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிடும் இதுக்கு நிறைய ஒர்த் இருக்குது அப்படின்ட்டு. அதேமாதிரி உங்கள் மைண்ட் செட்டில் ஒன்று இருக்கும், உங்களோட ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் நிறைய பேர் வாங்குவாங்கன்ட்டு. But the thing is after MVP இது அந்தளவுக்கு ஃபீஸபிளாக இல்லை. நம்ம இன்னும் அதில் கொஞ்சம் innovation and research and development நம்ம பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிளியர் கட் மைண்ட் செட் வந்துடும். ஸோ ஸ்டெப் 1, MVP வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸோட நேச்சரை அது கரெக்டாக செக் பண்ணி பார்க்கும். எம்விபினா என்ன அப்படி இப்படின்னு நான் நிறைய டெம்ப்ளேட்டை போட்டு உங்களுக்கு குழப்ப விரும்பலை. The reason, நீங்கள் கூகுளில் போய்ட்டு how to build MVP இல்லைனா எம்விபியோட டெம்ப்ளேட் அப்படி இப்படி நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அட் the same time ஒரு MVP minimum viable product software ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். வாட்ஸ்அப் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு அவங்களோட எம்விபியை வந்து லான்ச் பண்ணது வந்தீங்கன்னா பர்டிகுலர் மொபைல் வெர்ஷனுக்கு மட்டும் தான் லான்ச் பண்ணாங்க. அதேமாதிரி அதோட அந்த ஒரு பர்டிகுலர் ஆப்போட prospective as well as motto என்ன வந்துச்சுன்னா, எங்கே போகிறோமோ ஒரு ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது, அவ்வளோதான். ஓவர் the period இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. ஈவன் the social media இருக்குது, status, video call, voice call, recording எல்லாத்தையுமே அவங்க மூவ் பண்ணிட்டாங்க. இதுதான் எம்விபியோட பவர். ஸோ இனிஷியலாக நீங்கள் ஒரு மெட்டா ஆர் பீட்டா வெர்ஷனை விட்டுட்டு அதோட review, receive and customer review, user experience இதெல்லாமே கேட்டு அதை ஃபைன் டியூன் பண்ண வரது தான் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஓனர்ஸை நாங்கள் ஃபவுண்டர்னு சொல்லுவோம். ஃபவுண்டர்ஸோட பெரிய ஃபியர், அந்த ஃபியர் என்னவாக இருக்குன்னா எப்படி ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது, எப்படி பிஸ்னஸை ரன் பண்ணுறது, இது எல்லாமே மைண்டில் போட்டு அவங்க கொலாப்சேஷனில் இருப்பாங்க இனிஷியல் ஸ்டேஜில். ஸோ இந்த இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்கள் எம்விபிக்கு ஒர்க் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள், எப்படி 100 பேரை ஹையர் பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் லொக்கேஷனில் நம்ம ஆஃபீஸ் போகலாம், எல்லாத்தையுமே மைண்டில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு உங்களோட ப்ராடக்ட்டை முதல் 100 பேருக்கு லான்ச் பண்ணுங்கள். அந்த 100 பேர்ட்டேருந்து ஒரு ஃபீட்பேக் கலெக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய ஃப்ரீ ஓப்பன் சோர்ஸ் இருக்குது. கூகுள் ஃபார்மை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எதுக்கு நீங்கள் பே பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதுக்கப்புறம் நீங்கள் பெய்ட் டூல்ஸ் நிறையா போங்க. கூகுள் ஃபார்மோட லிங்கை கிளிக் கொடுத்து யூசர் ரிவ்யூ கலெக்ட் பண்ணுங்கள்.
ஃபவுண்டர்ஸ் உட்காருங்க. உங்களோட ஸ்டார்ட் அப் வெல்த்தாக வேணும்னா நீங்கள் தான் உட்காரணும், நீங்கள் தான் நிறைய எஃபர்ட் பண்ணணும். Make a note, pen paper எடுத்து எல்லாத்தையும் ரிவ்யூ எழுதுங்க. காமனாக இருக்கிற இந்த 100 பேரோட காமன் ட்ராபேக்ஸை எழுதுங்க. என்னென்னலாம் உங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்குறாங்க அதை ஒர்க் பண்ணுங்கள். என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் இது அதை ஆர்என்டியில் போடுங்க. இதுதான் உங்கள் மினிமம் வேல்யூபிள் ப்ராடக்டோட டிசைனை டெவலப் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க எவ்வளோ ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது எல்லாமே. ஸோ எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு காரை ப்ராஜெக்டோ இல்லை ஒரு கார் கம்பெனியை உருவாக்கணும்னா நீங்கள் எப்படி போகணுன்றதை நீங்கள் தான் டிசைன் பண்ணணும். ஸோ முதல் டயர் மேனேஜ் பண்ணுறது, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட 3 மாதத்துக்கு அப்புறம் சேஸை மேனுஃபேக்சர் பண்ணுறது, அப்புறம் பாடியை மேனுஃபேக்சர் பண்ணுறது, எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுறது. இது ரொம்ப shit way of method. Better நீங்கள் ஒரு ஸ்கேட் போர்டு கம்பெனி ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் ஒரு சைக்கிள் கம்பெனி, அதுலேருந்து ரெவன்யூ வரும், அதை வச்சு சைக்கிள் கம்பெனி ஆகுங்க, அதுக்கப்புறம் மோட்டார் சைக்கிளுக்கு மூவ் ஆகுங்க, அதுக்கப்புறம் ஃபோர் வீலருக்கு மூவ் ஆகுங்க. இதுதான் பிஸ்னஸ் க்ரோத்தோட பர்ஃபெக்ட் ஃப்ளோ லைனாக இருக்கும். எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே பண்ணிட முடியாது. அதேமாதிரி எல்லா ஃபவுண்டர்ஸோட மென்டாலிட்டி ப்ராப்ளம், என் ப்ராடக்ட் லான்ச் ஆன உடனே டவுன் ஆகிடுச்சி அப்படின்னா that's it, company இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்குள்ள மைண்டுள்ள இருக்கவே கூடாது. The thing, நீங்கள் MVP பண்ணி முடித்தோடனே உங்களுக்கு தெரியும் உங்கள் ப்ராடக்ட் யாருக்கான product. As a consumer, as a யூஸராக நான் சொல்கிறேன், என்னோடய ப்ராடக்ட்டுக்காக நான் எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ண ரெடியாக இருக்கேன். எனக்கு என்ன வேணுன்றதை நான் வெயிட் பண்ணி தான் எடுக்க முடியும். The thing same, survey எடுங்க. உங்களோட யூசர் ஆர் உங்களோட கஸ்டமர், உங்களோட கன்சியூமர் எங்கே இருக்காங்கன்னு தேடி பிடிங்க, அங்கே உங்கள் ப்ராடக்ட்டை செல் பண்ணுங்கள். இது ரொம்ப டிசைன் ஆகும். நீங்கள் எம்விபியை கோ த்ரூ பண்ண பண்ண இது biggest tool. It's kind of practice, business practice. உங்களுக்கு நிறைய வேல்யூவை இது கொண்டு வரும். உங்களுக்கு எம்விபியோட ஒரு டெம்ப்ளேட் எதனா வேணும்னா நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். நான் ஃப்யூச்சர்லன்றதை விட வித்தின் 1 வீக் நான் ஒரு டெம்ப்ளேட்டை ஃப்ரீயாக டிசைன் பண்ணி அட்டாச்மெண்ட்டில் கொடுத்து வர்றேன். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைன்லேயாச்சும் வச்சு அதை டைப் பண்ணி கிளியர் பண்ணுங்கள். 3 to 4 mentor கிட்ட ரிவ்யூ பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக அமையும். Stay tuned, keep in touch. All the best for your startup.